50 வயசு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அவர்களால் அவர்கள் சொல்லக்கூடியதை நம்பக்கூடிய 5 நபர்கள் கூட இல்லை. இதுதான் இன்றைய சூழ்நிலை. ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. அந்த நிறுவனத்தில் அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த டீம்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டுமே தொடர்பு கிடையாது. அவர்கள் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை இவங்க வந்து கன்வே பண்ணக்கூடிய ஒரு கன்வேயர் மெக்கானிசமாக தான் வாழ்ந்திருக்காங்க. பல நண்பர்கள் எங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, ஏன் ரிச்மேன் ரிச்சாகவே ஆகிட்டு இருக்காங்க, புவர் புவராகவே ஆகிட்டு இருக்காங்க? இன்னும் சொல்ல போனால் தொழிலதிபர்கள் தொழிலதிபர்களாக மாறிட்டு இருக்காங்க, தொழிலாளிகள் தொழிலாளியாக மாறிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள மெக்கானிசம், சைக்கலாஜிக்கல் மெக்கானிசம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ரிச்மேன் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது பொருளை ஈட்டக்கூடிய மெக்கானிசத்தை வந்து எக்ஸ்பர்ட் போன கன்சல்டேஷன் எடுத்து அவர்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இவங்க வேலை செய்யக்கூடியவங்க, வேலைக்கு போகிறவங்க தன்னுடைய ஒரு குரூப் பீப்புள்ஸ் கூடயே சேர்ந்து ஒரு கருத்து சார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறாங்க. என்னன்னா, எனக்கு இது செஞ்சால் அது நடக்கும், அது செஞ்சால் அது நடக்கும்னு. ஆனால் எதை செய்யணுமோ அதை செய்வதில்லை. பொருளை ஈட்டுதல், பொருளை வந்து சம்பாதித்தல்ங்கிறது ஒரு தனி மெக்கானிசம். இது வந்து படிப்பு கிடையாது, சிலபஸ் கிடையாது, கரிக்குலம் கிடையாது. அப்போ இது வந்து எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷன். இன்னைக்கு எந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து தொழிலதிபர்கள் தானாக செய்வதில்லை. அந்த தொழிலை அவர்கள் யாரின் மூலமாக செய்ய முடியுமோ அந்த எக்ஸ்பர்ட்டுடைய கன்சல்டேஷன் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் அவர்கள் வளர்ந்துட்டு இருக்காங்க. சாமானிய மக்கள் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயே அவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இப்போ பொருளாதார வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சியின்மைக்கான உளவியல் காரணங்கள் என்ன? ஏன் ரிச்மேன் ரிச்மேனாக ஆயிட்டு இருக்காங்க, புவர்மேன் புவராகவே ஆயிட்டு இருக்காங்க? இது இவர்களுடைய டிஎன்ஏவில் எப்படி கலந்துருதுன்னா, காலையில் 9 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வரக்கூடிய வேலையை மட்டுமே செய்யணுங்கிற சலுப்போட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்கள் அதற்கு அப்பால் உழைக்கிறாங்க. அதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த பதிவு. நண்பர்களே, ஒரு மனிதனுடைய மனதை மாற்றுவது என்பது ஒரு அட்வைஸ் மூலம் அல்ல, ஆக்டிவேஷன் மூலம்தான். அப்போ அவர்களுக்கு நம்பிக்கை வேண்டுமா, அறிவு வேண்டுமானா, ஒருவருக்கு அறிவு நிலை அடைந்து விட்டால் நம்ப மாட்டாங்க. எதை பார்க்குறாங்களோ அதை நம்புவாங்க. எதுவுமே தெரியாதவங்க தான் நம்பிக்கையில் வாழுவாங்க. ஆகவே அறிவு சார்ந்த வளர்ச்சி அவசியம் என்பதனுடைய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. Welcome to MSK life clinic foundation. நிறைய நண்பர்கள் வந்து எங்களோடு தொடர்பு கொண்டு, நாங்கள் பொருளாதாரத்துக்காக நிறைய முயற்சி செய்கிறோம், ஆனால் முடியல, இன்றைக்கு வரைக்கும் வந்து அடுத்தவங்க கிட்ட நம்ம வேலை செய்கிறோம், இதோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதுன்னு கேட்டாங்க. இதுக்கு உளவியல் ரீதியான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டாங்க. அதனுடைய விழிப்புணர்வு வீடியோ தான் இது. நண்பர்களே, இந்த உலகத்தை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கிறோம். எங்களுடைய MSK mind set knowledge என்கின்ற உளவியல் கோட்பாட்டின்படி ஒன்று வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பீப்புள், அவங்க வந்து எப்படி பொருளை பண்ணுதல், பொருளை எப்படி உருவாக்குதல் அப்படிங்கிற மனநிலையில் செயலாக செயல்படுத்தக்கூடியவங்க. இன்னொன்று, இவர்களுடைய செயலை செயல்படுத்துவதாக இருக்கக்கூடியவர்கள். இப்படி வச்சுக்கலாமே, ஒன்று தொழில் அதிபர்கள், இன்னொன்று தொழிலாளிகள். அப்போ இந்த தொழிலாளி மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, பெரும்பாலும் ஐடியாலஜிக்கல் பேஸ் தான் இருக்கும். என்னென்னா, தனக்கு ஒரு பொருள் வேணும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி வேணும் அப்படின்னா இதை செஞ்சால் அது நடக்கும். இப்படி இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும்னா, ஒரு புண்ணிய காரியத்தை செஞ்சோம்னா பொருளாதாரம் வந்துடும், அல்லது வேறொரு சடங்கு செஞ்சோம்னா பொருளாதாரம் வந்துடும், அல்லது வேறு ஏதாவது ஒரு மாற்றி வச்சோம்னா வீட்டில் உள்ள சில பொருட்களை மாற்றி வைத்தா பொருளாதாரம் வந்துடும் அப்படின்னு பொருள் சம்பாதிப்பதற்குண்டான அந்த மெக்கானிசத்துக்கு மாற்றமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. சரி, இவங்க தோல்வி அடைகிறப்ப அந்த தோல்விக்கு காரணம் தான் அல்ல, இது வந்து நம்மளை வந்து படைத்த இயற்கை அல்லது கடவுள் நம்மளை இப்படி பாதிப்பை ஏற்படுத்திருச்சு அல்லது தண்டிச்சிருச்சு, சோதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதுக்குள்ளேயே போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு வகையான பீப்புள், இந்த மெட்டீரியலிஸ்டிக் தொழில் பீப்புள் என்ன செய்வாங்கன்னா, தனக்கு தேவையான விஷயத்தை அந்த துறை சார்ந்த நிபுணர்கிட்ட போய் அந்த நிபுணர்களுடைய திட்டப்படி செயல்படுத்துவாங்க. அந்த திட்டப்படி செயல்படுத்துவதை அந்த துறை சார்ந்த நிபுணர்களிடத்துல வந்து மேலாண்மை செய்ய சொல்லி அல்லது சூப்பர்வைசன் பண்ண சொல்லி அதில் தேவையான மாற்றங்களை அவ்வப்போது செஞ்சுட்டே வருவாங்க. அப்போ ஒரு தொழிலதிபர் வந்து தனக்கு ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னா அவங்க கன்சல்ட் பண்ணுறத யார்கிட்டனா அந்த துறை சார்ந்த நிபுணர்கள். சாமானிய மக்கள் தனக்கு ஒரு தொழில் சார்ந்த பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க வந்து இதை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு, அவர்கள் வந்து இந்த கடவுள்வாதிகள்கிட்ட தான் போகிறாங்க. அப்போ தொழிலதிபர்கள் கன்சல்டன்ட்டை போகிறாங்க, இவங்க கடவுள்வாதிகிட்ட போகிறாங்க. அப்போ கடவுள் தப்பாக ரைட்டா அப்படிங்கிற நீங்கள் கேட்குற வேண்டியதே இல்லை. கடவுள் அப்படிங்கிறத நாங்கள் MSK உளவியல் கோட்பாட்டின்படி என்ன சொல்லணும்னா, இயற்கையினோட நியதி, அந்த நியதியின்படி தான் செயல்படணும். இது ஏற்கனவே இன்னொரு வீடியோ பதிவிலும் கூட சொல்லியிருப்போம். போட் அண்ட் போல்டு தியரி, அதாவது போட் அண்ட் போல்டு தியரின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு கப்பல் வந்து மிக வெயிட்டானது, ஆனால் அது மிதக்குது, ஆனால் அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு போல்ட்டு கீழே போட்டோம்னா தண்ணிக்குள்ளே போயிடுது. அப்படி என்னன்னா அங்கே மிதவை விதி அப்படின்னு ஒன்று செயல்படுது. அப்போ தொழிலதிபர்கள் யாரும் எல்லாமே வந்து இந்த இயற்கை விதி அடிப்படையில் செயல்படுறாங்க. ஆனால் தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து மாயமாக எனக்கு நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இதுதான் பிரச்சனை. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தொழிலதிபர்கள் இயக்க முறைப்படி டைனமிக்ஸ் மெக்கானிசம் அடிப்படி இருக்கிறாங்க, இவங்க வந்து ஐடியா மடிப்படி வாழ்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு பெரும்பாலும் ஐடியாக்கள் மட்டுமே தெரியும். அதாவது என்னென்னா, தனக்கு ஒரு கஷ்டம்னா கஷ்டத்தை நீக்குவதற்குண்டான செயல்முறைகளை செய்வதை விட பரிகாரம் ஏதாவது இருந்தால் கஷ்டம் நீங்கிருமான்னு செஞ்சு போயிட்டு இருக்காங்க. அப்போ இது உலகளாவிய முறையில் நடந்துட்டு இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மனிதர் வந்து அவருடைய திறனை அதிகப்படுத்துவதற்கு திறன் சார்ந்த நிபுணர்களுடைய தொடர்பு இல்லாமல் தனக்குத்தானே வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய இடங்களில் நாங்கள் கேட்குறோம், நிறைய இண்டஸ்ட்ரிகளுக்கு நாங்கள் போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்பில் உள்ளவங்க கூட வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷம் இண்டஸ்ட்ரியில் வாழ்வார். ஆனால் அவருக்கு ஒரு ரிட்டையர் ஆன பின்னாடியோ அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டாலோ அவர் வேலையைத்தான் தேடுறாரே தவிர அந்த தன்னுடைய திறனை வைத்து புதுசாக உருவாக்க முடியுமானா முடியவே இல்லை. நாங்கள் சமீபத்தில் ஒரு ஆய்வை கண்டக்ட் பண்ணணும். என்ன ஆய்வுன்னு சொன்னால், ஒரு ரிட்டையர் ஆன ஒரு தொழில் துறையிலிருந்து அல்லது வேறு நிறுவனத்திலிருந்து ஒரு தொழிற்சாலையிலிருந்து ரிட்டையர் ஆனவங்களை நாங்கள் அழைத்தோம். அழைச்சிட்டு, சார் எங்களுடைய ஃபவுண்டேஷனுடைய ப்ராஜெக்ட் இருக்குது, அதை வந்து நீங்கள் உலக மக்களுடைய நலன் கருதி எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னா, அவங்க வந்து சார் எனக்கு யாருமே தெரியாது சார், 2 பேர் 3 பேர் தான் தெரியும், அவர்களும் வந்து இந்த விஷயத்தை ஏற்றுக்கோங்களான்னு தெரியவே இல்லை, இப்போ நான் என்ன செய்யறது, எனக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப் வேறு ஆயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுறாங்க. அப்போ 50 ஆண்டு காலம் அல்லது 60 ஆண்டு காலம் வாழ்ந்த வாழ்க்கை எந்த பழக்கத்தில் முடிந்துள்ளது? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண தொழிலதிபர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாங்கள் தொழில் அதிபருடைய கான்ஃபரன்ஸுக்கு சிறப்பு விருந்தினர் போகையில் வந்து அவங்க ஒரு வினாடியில் வந்து எங்களை பற்றிய முழு விவரங்களை எடுத்துக்கிட்டு உடனே டைரியில் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடர்புலேயே இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எத்தனையோ இண்டஸ்ட்ரிக்கு போகிறோம், அந்த தொழில் நிறுவனங்கள் உள்ளவங்க அந்த ப்ரோக்ராமோடு மறந்துடுறாங்க. அப்போ இவர்களுடைய மனதில் வந்து எது செலுத்தப்பட்டிருக்குது அப்படின்னா, இவங்க வாழ்க்கை எப்படி பார்க்குறாங்க, 9 to 5, 9 மணிக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சோமா அல்லது நிறுவனத்துக்குள்ள நுழைஞ்சோமா தொழிற்சாலைக்கு நுழைஞ்சோமா, 5 மணிக்கு போயிட்டோம், 5 மணிக்கு வெளியே வந்துட்டோம், இதுக்குள்ளே நடக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு மீதி நம்ம ஜாலியாக இருப்போம். அது அவங்களுடைய பொழுதை எப்படி போக்குறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் அவங்க தன்னுடைய குழந்தை வந்து பர்ஃபெக்டாக வளர்த்தணும்னு நினைக்கிறது கிடையாது, பர்ஃபெக்டாக அது தானாக வளரும்னு நினைக்கிறாங்க. இங்கேயும் அவர்களுடைய முரண்பாடு வருது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஏழை மனநிலை, இன்னொன்று வந்து பணக்கார மனநிலைங்கிற. பணக்கார மனநிலைங்கிறது செயல் சார்ந்தது, ஏழை மனநிலைங்கிறது வந்து பரிகாரம் சார்ந்தது. அவங்க வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கான எந்த விதமான ஆலோசகரையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் எங்களுடைய கோட்டிங்கில் ஒன்று போட்டிருப்போம், அதாவது ஏழைகளை ஏமாற்றுவது சுலபம், மாற்றுவது கடினம். அதே சமயத்தில் பணக்காரர்களை ஏமாற்றுவது கடினம், மாற்றுவது சுலபம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ நாங்கள் நிறைய தொழிலதிபர்கிட்டும் தொழிலாளர்கிட்டும் நிறைய நாங்கள் ஆலோசனை பண்ணதில் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, யாரும் தன்னை முன்னேற்றிக் கொள்ள விரும்புவதில்லை. அதுதான் இன்னொரு கோட்டிங்கோட போட்டிருப்போம். அதாவது வந்து சாமானிய மக்கள், அதாவது வந்து ஏழைகள் வந்து, ஏழைகள் நான் சொல்கிறது வந்து பொருளாதார ரீதியில் இல்லை, மன ரீதியிலேயே. ஒருத்தர் வந்து ஒரு ஃபீஸ் 1 lakhs அப்படின்னா 1 lakhs அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 1 லட்சம் கூட அப்படிங்கிற சொல்வதும் கூட அவங்க மனம் இடம் கொடுக்கவில்லை. அவர்கள் வந்து 1 லட்சம் சம்பாதிச்சாலும் ஏழை மனநிலை தான் வாழ்கிறாங்க. அப்போ இவர்கள் தான் நாங்கள் சொல்கிறோம், ஏழை மனநிலையில் உள்ளவங்க வந்து எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்வதற்கான எந்த விதமான வாழ்வியல் சார்ந்த வளர்ச்சி ஆலோசனை பெற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. பணக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை சார்ந்த வளர்ச்சி ஆலோசனை, செயல் ஆலோசனை, செயல் திருத்த ஆலோசனை பெற்றுக்கொள்ள தயங்குவதில்லைன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ இந்த இரண்டு மனிதர்கள் தான் இருக்காங்க. ஒன்று வந்து கற்பனையில் வாழக்கூடியவங்க, இன்னொன்று நிஜத்தில் வாழக்கூடியவங்க. நிஜத்தில் வாழக்கூடியவங்க இவங்க இந்த ஏழை மனநிலையை பார்த்து உள்ளவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணிடுறாங்கன்னா, இதெல்லாம் நான் சம்பாதிக்கவே இல்லை, எனக்கு மேல் இருக்கிறவங்க கொடுத்தது அப்படின்னு சொன்னோன்னே இதை அப்படியே நம்பிக்கொண்டு மேல் இருக்கிறவங்க எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவு தான் இவங்க புண்ணியம் செஞ்சுட்டே இருக்காங்க. எங்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சார் நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செய்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. நாங்கள் என்ன சொன்னோம்னா, சரி நீங்களே அடுத்தவங்க புண்ணியத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அந்த புண்ணியத்தை வாங்கி நீ பிறருக்கு செய்யறதுனால எப்படி வளர்ச்சி இருக்கும்னு கேட்டப்ப அவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அப்போ நான் இத்தனை நாள் வாழ்ந்து தவறான்னாரு. இந்த கேள்வி விட இனிமேல் எப்படி சரியாக வாழணும், பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு செயல் வந்து தவறு கிடையாது. ஆனால் அந்த வேலையில் நம்முடைய வளர்ச்சி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அந்த வளர்ச்சி இல்லை. அப்போ நாங்கள் இரண்டு வகையில் பார்க்குறோம். ஒன்று தொழிலதிபர்கள் சார்ந்த வாழ்க்கை முறை, தொழிலாளர் சார்ந்த வாழ்க்கை முறை. பல நேரங்களில் வந்து தான் ஒரு புண்ணியம் செஞ்சால் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோர்கள் சம்பாதித்த பணத்தை தேவையில்லாமல் புண்ணியங்கிற வேலை செலவு பண்ணிட்டு கடைசியில் இவங்க வழங்கக்கூடிய கடவுள் மீது குற்றம் சொல்லக்கூடிய மனிதர்களையும் பார்க்குறோம். ஆனால் இவர்கள் இந்த தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி மனநிலை உள்ளவர்கள் அவங்ககிட்ட போய் நான் புண்ணியம் செய்யறேன்னு சொல்லி இவங்க அவங்களோட அட்டாச்மெண்ட் ஆயிடுறாங்க. அவங்க சொல்லி, சார் நீ இவ்வளோ தூரம் வேலை செய்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கான பணம் இவ்வளவு கொடுத்தாங்கூட இந்த மனநிலை உள்ளவர்கள் அந்த தொழிலதிபரிடத்து பணம் வாங்குவதை கௌரவ குறைச்சலாக சொல்லி கௌரவ குறைச்சலாக நினைத்து கொண்டு எனக்கு இதெல்லாம் வேண்டியதில்லை சார், நான் நல்லா இருக்கேன் சார், எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்க சொல்லி விலகிக்கிறாங்க. அப்போ இதுதான் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குங்கிறத நாங்கள் கண்டறிந்தோம். அப்போ எப்போவுமே நம்ம வந்து எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் சரி, எத்தனை வருஷம் நாம் நம்மை நம்பக்கூடிய நபர்களோட வாழ்ந்திருக்கோம், நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முடியுதா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. அப்போ 60 வருஷம் வாழ்ந்திருக்காங்க, அவர்களுக்கு நண்பர்கள்னு எதுவுமே இல்லை. அந்த நண்பர்களும் எப்படி இருக்காங்கன்னு என்டர்டைன்மெண்ட் பேஸ். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இது சிறிய நிறைய பேர்த்துக்கு வந்து பதவிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாலோ அல்லது ஏதாவது பொறுப்புன்னு விஷயத்தை கொடுத்துட்டாலோ அதில் மதிமயங்கி இருந்துடுறாங்க. ஆனால் வளர்ச்சிக்கான விஷயத்தை உருவாக்குவதில்லை. இன்னைக்கு பாருங்க, இது தொழிலுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு கூட குழந்தை தொழிலாளர்கள் எப்படி தவறோ அதே மாதிரி இந்த எஜுகேஷன் கூட வந்து பாரம்பரியமாக ஹியூமன் இன்டெலிஜென்சி அப்படிங்கிறத குறைக்கப்பட்டு வர்றது. அவங்களுடைய மனதில் வந்து தொடர்ந்து டியூஷன் போனால் தான் பாஸ் பண்ண முடியும் இருக்குது, தொடர்ந்து 24 மணி நேரம் படித்தா தான் அவங்க பாஸ் பண்ண முடியும் இருக்குது. இது எப்படி பின்னாடி மாறிதுன்னா 24 மணி நேரம் உழைச்சா தான் காசு கிடைக்கிற லெவலுக்கு வருது. குறைந்த நேரத்தில் அறிவை பெருக்க விரும்புவதில்லை, அந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி விரும்புவதில்லை. ஆனால் அவங்க வந்து இதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்காங்க. அப்போ ஒரு தொழில் அதிபருக்கு எது முக்கியமான நோக்கமாக இருக்குது. அவங்க யாரோடு இணையிறாங்க? நாங்கள் இன்னொரு உளவியல் ரீதியில் எங்களுடைய MSK கோட்பாடில் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம். என்னென்னா, அறிவாளியை பயன்படுத்தும் அறிவு தான் தொழிலதிபர்களுடைய நோக்கம். ஆனால் சாமானிய மக்கள் தன்னைத்தானே அறிவாளியாக நினச்சிக்கிட்டு தனக்கு எல்லாம் தெரியும் நினச்சி தொடர் தோல்வியில் இருப்பாங்க. தன்னுடைய தோல்வி ஏற்றுக்கொள்ளாமல் கடவுள் மீது பலியை தூக்கி போட்டுருவாங்க. கடவுள் எனக்கு கொடுக்கலைங்கிறத சொல்லிடுவாங்க. அது கொடுக்காத கூட நல்லதுன்றாங்க. ஆனால் ஒன்றை ஞாபகத்தில் வச்சுங்க, எந்த தொழிலதிபரும் புண்ணியம்ங்கிற பேரில் வந்து அவர்கள் தன்னுடைய உழைப்பில் இருந்து தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர உழைக்கிறதுக்காக அல்ல உழைப்பு பெருசாகுங்கிறதுக்காக வந்து புண்ணியத்தை செஞ்சால் உழைப்பு தானாக வரும்னு நினைக்கிறதே இல்லை. ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய நிறைய கோட்பாடுகள் வந்து உங்களுக்கு முரண்பாடாக இருக்குதுன்னா நீங்கள் வாழ்க்கையில் எதில் போய் சிக்கியிருக்கீங்க? That is intelligence ட்ராப்னு சொல்லுவோம். உங்களுடைய நுண்ணறிவு எங்கே வலையில் போய் மாட்டிருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். அந்த வலையிலிருந்து எடுக்க முடியலைன்னா எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன தெரியுமா? வளமான வாழ்க்கை, நம்மை சுற்றி உள்ளவர்கள் வாழுதல். இதற்காக நீங்கள் வந்து ஒரு முயற்சியில் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கீங்க, சரியான கன்சல்டேஷன் எடுத்துகிட்டே இருக்கீங்கன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த கன்சல்டேஷன் மூலமாக உங்களை திருத்தி திருத்தி முன்னேற்ற முடியும். இல்லைன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு தொழிலாளியாக சாதாரண ஒரு ஆளாக இருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய தொழிலாளி ஜீவனில் தான் வரும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்கு மெக்கானிசம் ஆஃப் மணி, பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த எந்திர இயக்கத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் அனைவருமே வந்து தன்னை முன்னேற்றிக் கொள்ள விரும்புவதில்லை. அவங்க புண்ணியம் செஞ்சால் போதும், அதை செஞ்சால் போதும், இதை செஞ்சால் போதும், எதை செய்யணுமோ அதை செய்யறதே இல்லை. இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் தொழிலதிபர்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காக கன்சல்டண்ட்டை நாடுறாங்க. சாமானிய மக்கள் தன்னுடைய வளர்ச்சி இல்லைனாலும் சரி, வளர்ச்சி வேணும்னாலும் சரி, கடவுள்வாதிகளை தேடுறாங்க. கடவுள்வாதி அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா எல்லா விதமான டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லா விதமான கன்சல்டன்ட் வச்சு தான் அந்த கடவுள்வாதிகளும் முன்னேறிட்டு வர்றாங்கிறது சாமானிய மக்களுக்கு புரியும் போது வயது 60 ஆகி விடுகிறது. ஆகவே உங்களுடைய வளர்ச்சிக்கான அனைத்து உளவியல் ஆலோசனையும் எங்களோடு பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய கோட்பாட்டில் முரண்பாடு இருக்கும் பொழுது அந்த முரண்பாட்டை அறிவியல் ரீதியாக தீர்க்க முற்படுங்கள். எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு வெற்றியடைய உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அதே மாதிரி முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, சிலருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, யாராவது ஒருத்தர் கூட வந்து அட்டாச்மெண்ட்டாக ஆயிட்டா போதும், நம்ம உழைக்க வேண்டியதில்லைன்னு நினைப்பு இருக்குது. இது தவறு. உழைப்புங்கிறது அவசியம். அந்த உழைப்பின் மூலம் தான் முன்னேற முடியும். பல பேர் வந்து நான் இத்தனை பேர்த்து கூட நான் வாழ்ந்தேன், எல்லாமே என்னை துரோகம் இழைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இத்தனை பேர் கூட வாழ்ந்தது பேருக்காக வாழ்ந்தீர்களா இல்லை வளர்ச்சிக்காக வாழ்ந்தீர்களான்னு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் இல்லை. அதுவே நீங்கள் யார் கூட இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சி அவசியம். உங்களுடைய வளர்ச்சியை உருவாக்குவதுதான் நோக்கம். ஆகவே வளர்ச்சியை உருவாக்க வளர்ச்சிசார் உளவியல், அதாவது டெவலப்மெண்டல் சைக்காலஜிக்கல் கன்சல்டேஷன்கிறது அவசியம் என்பதை இந்த வீடியோ விழிப்புணர்வு மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிபிசின்னு வச்சிருக்கோம், பிஸ்னஸ் பிராண்டிங் கன்சல்டன்சி. அதே மாதிரி மணி கிளினிக். சிலருக்கு வந்து பணம் வந்து நிறைய வந்தாலும் அதை செலவழிச்சுட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய மனதை பணத்தை செலவழிவதற்காக எவ்வாறு முறைப்படுத்துங்க மணி கிளினிக் வச்சுருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று என்ன, child education, international learning, இப்படி ஒவ்வொரு துறையிலும் எங்களுடைய MSK life clinic foundation 360க்கும் மேற்பட்ட செயல் சார்ந்த சிகிச்சை வழிகாட்டல் முறைகளை வைத்திருக்கிறது. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
To MSK life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.